அன்பு நேயர்களே, கடந்த வாரம் முழுவதும் ஆஹ் உலக சந்தையில் அப்படி சொல்லுமா, இல்ல உலக ஊடகம்னு சொல்லுமா, எல்லாம் சந்தையா போச்சு தானே. உலக ஊடக பரப்பில் அடிபட்ட ஒரு பெயர் கொலைகாரி, கல் நெஞ்சக்காரி, கேரளா நெஸ் Nimisha Priya இல்லையா? தூக்கு தண்டனையின் கடைசி கழுத்து கழுத்து வெட்டப்படுற இறுதி தருவாயில் காப்பாற்றப்படுகின்றார். நாம் அந்த செய்தி தந்திருந்தோம் உங்களுக்கு. ஆஹ் ஒரு இறுதி நேரத்தில் ஆஹ் அபுபக்கர் ஆஜியார், ஹஸ்ரத் அபுபக்கர் ஆஜியார் அவர்கள் கேரளாவின் மிகப்பெரிய ஒரு மத போதகர், முஸ்லீம் மத போதகர் இல்லையா, அவருடைய தயவினால் அவர் ஒரு இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை, இறுக்கமான பேச்சுவார்த்தை, பேச நெருங்க முடியாத இடங்களில், காற்று புக முக முடியாத இடங்களில் என்ற போல ஆஹ் நுணுக்கமான முறையில் கையாண்டு இறுதி தருணத்தில் யா யார் செஞ்ச புண்ணியமோ, அவள் ஒரு கல் நெஞ்சக்காரி, கள்ளி, கொலகாரி என்றாலும் கூட அது இறைவனின் நாட்டம் ஒன்று அவள் காப்பாற்றப்பட்டீங்கன்னா அபுபக்கர் அபுபக்கர் ஆட்சியார் ஆஜியார் மூலமாக. இப்போ என்ன என்றால் இந்தியாவுக்குள் மோடி மஸ்தான் ஒரு படத்தை போட்டு மோடி மஸ்தான் சாதிச்சாருன்னு சொல்லி இந்த சங்கியல் கூத்தடிக்காது. டேய் வெக்கங்கட்ட வெக்கங்கட்ட கேப்பைகளா, உங்களோட மோடிக்கு ஏலாடா, உங்க மோடிக்கு ஏலாதா முடியாடா, அதனால ஏதோ ஒரு வகையில யாரோ ஒரு மூலம் அபுபக்கர் ஹாஜியார் மூலமாக அது நிறைவேற்றப்படுகிறது. என்னண்டா பெரிய டிப்ளமேட்டிக் மிஷன்ல மோடி சாதித்தாராம். வெக்கங்கட்டவன்கள், மானங்கட்டவன்கள், தோஷங்கட்டவன்கள் மோடியை கொண்டு நிறுத்திக்கிட்டு மோடி சாதித்தாராம். துத்தே. மத்திய அரசு எடுத்த முயற்சியை தொடர்ந்து வார பொய்ய பாருங்க, இந்த வாரம் செய்தி உண்டு, வந்த செய்தியை மட்டும் வாசிக்கிறோமா. மத்திய அரசு எடுத்த முயற்சியை தொடர்ந்து மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. நடந்த உண்மையா இது? இது இதுல ஆரம்பமே பச்சை பொய்யா இருக்கே. மத்திய அரசெல்லாம் கைவிரிச்சது தங்களுக்கு ஏழாண்டு. இது நீதிமன்ற கோர்ட்டுல ஒரு டெல்லி சுப்ரீம் கோர்ட்ல ஒரு வழக்கு தாக்கல் பண்ணியிருந்தாங்க. அதிலேயே அவங்க சொலிசிட்டர் ஜெனரல் சொன்னாரு, ஒரு மத்திய அரசு ஒரு எல்லை வரை தான் செய்யலாம், அதுக்கு மேல செய்ய முடியாது, எங்களால முடியாதுன்னு. இவங்கெல்லாம் கைவிரித்த நிலையில தான் அபுபக்கர் ராஜா அதை பாரம் எடுத்து அபுபக்கர் ராஜியார் மூலம் தான் அது கேன்சல் பண்ணப்பட்டிருக்குது. இப்ப என்னென்றால் மத்திய அரசு எடுத்த முயற்சியை தொடர்ந்து மரண தண்டனை நிறுத்தி வைக்கப்பட்டது. கடந்த பத்து நாட்களாகவே இது தொடர்பாக பேச்சுவார்த்தை நடந்து வரும் நிலையில் இதில் இறுதி முடிவு எடுக்கப்பட்டுள்ள கூறப்படுகிறது. கடந்த பத்து நாட்களாக தூதர்களை அனுப்பி நிமிஷ பிரியாவை பத்திரமாக இந்தியா அழைத்து வர ஏற்பாடு செய்து செய்து வந்த இந்திய அரசு. வெக்கங்கட்டவனுங்களா, இதுக்கு வெள்ளையும் சொல்லையும் மேல அலைகிறீங்க. இதில் பதினெட்டு தூதர்களை இரவு பகலாக அயராது உழைத்து இப்பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்த பெருமைக்குரியவராம் இந்த மோடி மஸ்தான். இதிலே உலகமே சிரிக்கிறார் அவனை பார்த்து, இந்த மானங்கட்ட பொழப்புக்கு. மேலும் நிமிஷ பிரியாவின் மரண தண்டனையை ரத்து செய்ய உதவிய தலைவர்கள் அனைவருக்கும் நன்றி. யெமன் நாட்டிலிருந்து குளோபல் பீஸ் இனிஷியேட்டிவ் அமைப்பின் தலைவர் டாக்டர் கே ஏ பால் தெரிவித்தார். பால் ஐயா, உனக்கே அறிவிருக்கியா முதல்ல? நீ பாலையா, நீ ஒரு ஒரு அதாவது இவர் இந்த இவர் இந்த என்ன இந்த கிறிஸ்தவர்களின் ஒரு மத பெரியவர் நினைக்கிறார். அதுதான் சொல்லுது, உனக்கு தான் பக்கம் இல்லையா, அவன் தான் மோடி மஸ்தான் கும்பல் தான் செய்தான்னு இனிஷியேட்டிவ் அமைப்பு நீ ஒன்று சொல்றியே, உனக்கு பக்கம் இல்லையா முதல்ல? நீ நீ அதை கூட கொஞ்சம் கூட சொல்லாம அபுபக்கர் ராஜாரை பத்தி. இறைவனுக்கும் தெரியும், மக்கள் முழு மக்களும் தெரியும், ஊடகத்துக்கும் தெரியும். Nimisha Priya வழக்கு ஒத்தி வைக்கப்பட்ட போதிலும் நிமிஷப்பிரியாவின் மரண தண்டனை நிறைவேற்ற வேண்டும் என்று பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் ஒத்த காலில் நின்றார்கள். அவ கொல்லணும் அடிக்கணும் என்று. சரியத் சட்டம் நடைமுறையில் உள்ள நாடுகளில் வேலை தேட முயற்சிப்பவர்கள் தங்கள் சொந்த ஆபத்தில் அதை செய்ய வேண்டும் என்றும், இந்திய அரசாங்கம் அவற்றுக்கு எந்த பொறுப்பையும் ஏற்காது என்றும் இந்திய அரசாங்கம் பெரிய அளவில் அறிவிக்க வேண்டும். ஷரியத் சட்டம் நடைமுறையில் உள்ள நாடுகளில் வேலை தேட வேண்டாம் என்று அரசாங்கம் இந்தியர்களுக்கு அறிவுறுத்த வேண்டும் என்றும் ஒரு ஆலோசனை கொடுக்கப்பட்டது இந்திய அரசுக்கு. போகாம நீங்க நீங்க மற்றவெல்லாம் போகல, அவங்களுக்கு மட்டும் இந்த மாதிரி வேலை. யெமனில் மரண தண்டனைக்கு இடைக்கால தடை விதித்து ஒரு நாள் கழித்து பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் மன்னிப்பு வழங்க தயங்குவதால் கேரள செவிலியர் நிமிஷ பிரியாவின் தலைவிதி தொடர்ந்து ஊசலாட்டில் உள்ளது. இது நேற்றுக்கு முந்தைய செய்தி. இப்ப நாம் எந்த தான் வாரம் ஜூலை பதினாறாம் தேதி முதல் திட்டமிடப்பட்டிருந்த நிமிஷாவின் மரண தண்டனை செவ்வாய்க்கிழமை, கடந்த வாரம் செவ்வாய்க்கிழமை நிறுத்தி வைக்கப்பட்டது. அகில இந்திய சன்னி ஜமியத்துல் உலமாவின் பொதுச் செயலாளரும் ஜாமியா மர்கஸின் வேந்தருமான காந்தபுரம் ஏபி அபுபக்கர் முஸ்லிம் முஸ்லியார் மேற்கொண்ட மத்தியஸ்த முயற்சிகளை தொடர்ந்து இந்த முயற்சிகளை யெமன் ஜூபி இஸ்லாமிய அறிஞர் ஷேக் ஹபீப் ஒமர் பின் ஹாபிஸ் மூலம் மேற்கொள்ளப்பட்டன. இதுதான் உண்மை. இந்த வருது, இதுதான் நாங்க கொண்டு வந்த உண்மை. கேரளாவின் பாலக்காடு மாவட்டத்தைச் சேர்ந்த நிமிஷா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு சனாவில் ஒரு மருத்துவமனையில் அமைப்பதில் தனது வணிக கூட்டாளியான யெமன் நாட்டைச் சேர்ந்த தலால் அப்தோ மஹதியை கொலை செய்ததற்காக துண்டு துண்டா வெட்டினால் பாவி கொலை செய்ததற்காக இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு யெமன் நீதிமன்றத்தால் தண்டிக்கப்பட்டார். யெமன் கேரள செவிலியர் நிமிஷா பிரியாவின் கொலை வழக்கு அரபு ஊடகங்களும் நீதி நீதி கிடைக்க அதிக காலமானாலும் எவ்வித சமரசத்திற்கும் இடமில்லை. மகதியின் சகோதரர் அப்துல் பதா மகதி திட்டவட்டமாக தெரிவித்திருந்தார். அதாவது நம்ம அபுபக்கர் ராஜாவிடம் பேசின போதும் இந்த மகதிர அண்ணங்காரன் எல்லாம் விடவே இல்லை, இல்ல அவளை வெட்டணும் கொல்லணும்னு குறியா இருந்தாங்க. ஆனாலும் அபுபக்கர் ராஜார் அவர் கேரளாக்காரர் இல்லையா, அவரோட மக்கள் இல்லையா, ஓரளவு பேசி சம்மதிக்க வைத்தார். அந்த புல்லட் மணி வாங்காமே நெஞ்சை பதற வைக்கும் கொலை குற்றத்திற்காக யெமனில் மரண தண்டனை விதிக்கப்பட்டு சனா நகரின் சிறையில் அடைக்கப்பட்டிருப்பவர் கேரளா செவிலியர் Nimisha Priya, ஷகன் பிரியா. உம் இந்த கொடூர கொலைக்கு குற்றவாளிக்கு பொது மன்னிப்பு பெறுவதற்கான முயற்சிகள் நடைபெற்று வந்த போதிலும் கடந்த இருபதாம் ஆண்டு நிமிஷ பிரியாவுக்கு உள்ளூர் நீதிமன்றம் மரண தண்டனை விதித்திருந்தது. நிமிஷாவுக்கு முன்னதாக ஜூலை பதினாறாம் தேதி மரண தண்டனை நிறைவேற்றப்பட இருந்தது. ஆனாலும் அது கடைசி நேரத்தில் இந்த அபுபக்கர் ராஜியார் உள்நுழைந்து மூக்கை நுழைத்தால் தடுத்து விட்டால் எல்லா புகழும் இறைவனுக்கு உரித்தாகட்டும். அவெல்லாம் கொண்டுடால் விடுங்கடா, பொழைச்சிட்டு போகட்டும். மகதி என்ன மகதி அவளுக்கு கூட கிடந்துக்கிட்டு எல்லாம் கசமுசாவில வந்ததுதான், வேற ஒன்றும் இல்லாங்க. பிரச்சனை கசமுசா பிரச்சனை, வேற காசு அவன் பெரிய பணக்காரன் தான். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய தொழில் கூட்டாளியும் திருமண உறவில் இருந்தாக கூறப்படும். அவங்க திருமணம் முடிக்கலங்க, ரெண்டு பேரும் டுகெதர், ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தாங்க என்றுதான் நிறைய பேச்சுக்கள் சொல்லப்படுது. சொல்லப்படும் தலால் அப்துல் மஹதி என்பவரை மிகவும் கொடூரமாக துண்டு துண்டாக வெட்டி கொலை செய்ததாக அவருக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டது. மகதியின் உடல் பாகங்கள் சில துண்டுகள் தண்ணீர் தொட்டியில் இருந்து கண்டெடுக்கப்பட்ட பிறகு இந்த கொடூரம் வெளிச்சத்துக்கு வந்தது. Nimisha Priya குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள போதிலும் அவர் அதை ஏற்றுக்கொண்டார். தான் தான் கொண்டேன், தான் தான் அவருக்கு மயக்கம் வந்து அதிகமா கொடுத்தேன், இவன் நர்ஸ் தானே, இன்ஜெக்ஷன் போட்டு லேசாச்சு, அவன் அவனுக்கு நித்திரையில போட்டுட்டாள் பாவி. கசமுசல் அதெல்லாம் பாருறது தான், அதெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனை இல்லை. பாவியை கொண்டுட்டாள், உடுங்கடால் பொழைச்சிட்டு போகட்டும். Nimisha Priya குற்றவாளி என தீர்ப்பளிக்கப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டுள்ள இந்த வழக்கு யெமன் நாட்டில் மற்றும் அரபு ஊடகங்களில் பெரிய இஷ்யூவாக பார்க்கப்பட்டது. யெமனின் அரபு செய்தி இணையதளமான அல் மஹிரா தனது செய்தியில் யெமனின் இஸ்லாமிய சட்டப்படி கொலையுண்டவரின் குடும்பத்தினர் சம்மதித்தால் மட்டுமே நிமிஷ பிரியாவுக்கு மன்னிப்பு வழங்கப்படும் என்றும் வழங்கப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அல் யெமன் அல் ஹாட் இணையதளம் தனது செய்தியில் நிமிஷா இது நம்ம எடுத்தது நிமிஷாவுக்கு ஜூலை பதினாறு மரண தண்டனை நிறைவேற்றப்பட தேதி நிர்ணயிக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. அந்த நேரத்தை தான் நம்ம அபோகராஜர் பூந்துட்டார். யெமனின் ஷரியா சட்டப்படி நிமிஷாவின் குடும்பம் கொலை செய்யப்பட்டவரின் குடும்பத்துக்கு ஒரு மில்லியன் டாலர்களை வரை, கிட்டத்தட்ட இந்திய பணம் எட்டு கோடி, அந்நாட்டு வழக்கப்படி குருதி பணம் புளோட் மணி எனப்படும் இழப்பீட்டு தொகையை தர முன்வந்தனர். ஆனால் இதுவரை எந்த தீர்வும் எட்டப்படவில்லை. இந்த காசு குறித்து பல விடயங்கள் பல பேரிடம் பேசப்பட்டது. அத்தோடு நிமிஷாவை மரண தண்டையில் இருந்து காப்பாற்ற பல முக்கிய மத தலைவர் ஈடுபட்டுள்ளனர். யெமனின் சூபி அறிஞர் ஷேக் ஹபீப் ஒமர் பின் ஹபீசுல் இதில் அடங்குவார். இந்திய அரசு ராஜ்ய ரீதியில் முயன்று வருகிறது. ஆனால் ஹூத்திகளுடன், அதாவது ஹூதிகளுடன் ஹூதிகளுடன் இந்திய அரசுக்கு நல்லுறவு இல்லாததால், not the point மக்கள், நல்லுறவு இல்லாததால் அதில் வெற்றி கிடைக்கவில்லை எனவும் குறிப்பிடப்படுகிறது. ஏனெனில் அல் யெமன் அல் ஹாட் எழுதுகையில் Nimisha Priya வழக்கு ஒரு சாதாரண குற்றச்சம்பவம் அல்ல, சட்டம், பண்பாடு, அரசியல், மதம் ஆகியவை இதில் அடங்கி உள்ளன என தெரிவிக்கப்பட்டது. இன்னும் ஒரு செய்தி என்னவென்றால், இந்த ஹூதிகளை இந்திய அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதாவது ராஜதந்திர ரீதியாக இவங்கள் ஹுமன் இந்த யமன் ஹூதிகளை, இந்த ஹூதிகள்னா யாரு? இந்த அவங்க ஒரு அரச படை இல்லையா, அந்த அரச படை அவங்க ஏற்று இந்தியர் ஏற்றுக்கொள்ளல. டேய் அவன் மோதட்டு நீ உன்ன ராஜேந்திர ரீதியா நீ எல்லாரையும் நீ ஒத்து போனா இந்த மோடி மாசம் வந்து எல்லாரையும் கெடுத்து கொண்டாய்க்கிறான், பாவின் நாசமா போயிடுவான். ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருந்து வெளிவரும் ஹல்ப் நியூஸ் இது நம்மடுத்தது. இது குறித்த செய்திகள், யெமனில் ராஜ்ய விவகாரங்கள் தொடர்பாக இந்தியா செயலாற்றுவதற்கான வாய்ப்பு குறைவாக இருப்பதால் இந்த வழக்கு மிகப்பெரிய சவாலாக உள்ளது. ஹூதி ஆட்சியை ஹூதியின் ஆட்சியை இந்தியா அங்கீகரிக்கவில்லை. ஆஹ் நீ அங்கீகரிக்க மாட்டாய். எனவே இந்தியா இது தலையிடுவதற்கு மிகவும் குறைவான வாய்ப்புகள் இருக்கு. இவங்க என்னென்றால் இப்ப இருக்க இந்த ஹூதி ராணுவ பிரிவுடன் உறவு இல்லை. இவங்க தான் ஆஹ் இந்தியால இவனுக்கு மொஷாட் கானுக்கு நிக்கிறாங்களே போல, யூதர்களுக்கு இஸ்ரேல் கானுக்கு நிக்கிறாங்கல்ல, அதனால இவ அவங்களோட எடுப்பு அங்க எடுபடாது. அதனால மெல்ல வழியிட்டாங்க அவங்க. அபூபக்கர் ராஜார் புது எடுத்துட்டாரு. ஹூதி ஆட்சியை இந்தியா அங்கீகரிக்கவில்லை, அங்கீகரிக்கல. நீ நீ அங்கீகரிக்காட்டி அவன் ஆட்சி இல்லாம போயிருமா? இது எப்படியா இருந்தா ஒரு ஹோட்டல்ல உங்களுக்கு சாப்பாடு தர மாட்டோம்டா, நாங்க வேற ஹோட்டல்ல போய் சாப்பிட மாட்டோமா? பொங்கடா பன்னாடைகளா. பழங்குடி மற்றும் மத தலைவர்கள் மூலமாக நிமிஷாவை காப்பாற்ற இந்தியா முயன்றது. கடைசி நிமிடத்தில் இந்தியாவை சேர்ந்த மதகுரு கிரான் முப்தி மூலமாக முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. அதை எடுத்து மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டது. அபூபக்கர் ராஜியார் பூந்துதான் ஒத்திவைக்கப்பட்டது. இப்போது மத்தியஸ்தம் நல்ல வகையில் பேச்சுவார்த்தை முடிந்திருக்கின்றது. மிக விரைவில் எங்கத்துக்கு அப்பால் இந்த வாரமே Nimisha Priya நாட் இந்தியா திரும்புவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருப்பதாகவே சொல்லப்படுகின்றது. ஆனாலும் இன்னும் ஆபத்து கொஞ்சம் இருக்குது என இருக்குது. அதாவது ஒரு அரபு செய்தித்தளம் தருகிற அல்ஹுல்ஸ் மஹதியின் சகோதரர் அப்துல் பதா மஹதியின் பேஸ்புக் பகுதியை குறிப்பிட்டு எழுதியிருக்கிறாங்களாம். அதாவது ஆஹ் நிமிஷ பிரியாவை கழுத்து வெட்டணும் தூக்குல போடணும்னு குறியா இருக்கிறாங்க அவங்களோட குடும்பம், மகதிர குடும்பம். ஆனாலும் அபூபக்கர் ராஜார் ஒத்த கால நிற்கிறார். அந்த கொக்கு ஒத்த கால மீனுக்கு நிற்கிறார் நிற்கிறார். அவருக்கு அந்த நாங்க ஏற்கனவே சொல்லியிருந்தோம் இல்லையே, மிக அதிக வாய்ப்பு இருக்கு. எல்லா ஊடகமும் சொன்னாங்களா அவள் வெட்டணும் குத்தணும். அடையாப்ப அவள் கொலைகார செஞ்சிட்டாளா விடுங்கடா, அவன் மகதிய கொண்டுட்டாள், ஏதோ ஒரு வகையில கொண்டதுக்கு இவ்வளவு கொண்டதால ஒரு உசுறு வந்துருமா, விடுங்கடா பொழைச்சிட்டு போகட்டும். உயிருக்கு உயிர் நிச்சயமாக ஒரு தீர்வாக அமையாது என்பது என்னுடைய வாதம். அவள் போய் கிடக்கணும், அவளுக்கு இறைவன் ஒரு நல்ல தண்டனை கொடுப்பான். துடிக்க துடிக்க ஒருத்தனை வெட்டி கொண்டிருக்காளே, அவனும் டோட்டல் குளிச்சுக்கிறான், அவனை பாஸ்போர்ட் இல்லைன்னுக்கிறான், பணம் இல்லைன்னுக்கிறான், அவனும் நாய் வேலை பறவேலை பார்த்தான் இருக்கிறான். ஒத்தரையும் நாம உத்தமனா சொல்ல அது இவட கையில இப்படி இருக்குது. அவன் என்னென்ன பண்ணான பொறுக்கிற பொம்பளை பாவம் இல்லையா, பொறுக்கலாம் அவள் செஞ்சிருக்கலாம் இல்ல, ஒரு பொறுமை இல்லை காணினா அப்படிதான் போகும். அதையெல்லாம் விட்டுருங்கடா போகட்டும், அவள் பொழைச்சிட்டு போகட்டும். ஏதோ ஒரு மனு ஒரு மனுஷால் தானே, ஒடுங்க அள்ளிட்டு போகட்டும் அவள்.
இதுக்கு போயிட்டு அவளை கொல்லணும் கொல்லணும் அடி கொமெண்ட்ஸ் அடிக்கிறாங்க. எனக்கான நான் அப்படி இல்லை, விடுங்க. எனக்கு மாமன் மச்சி அடிச்சு போட்டு விடுங்கள். இந்த வாரமே இந்தியா வருகின்றால் இனிமேலாவது அவள் அவளை குடும்பத்தில் ஒழுங்கா வாழட்டும், அதுக்குரிய ஆலோசனை பண்ணுங்க, பொழைச்சிட்டு போகட்டும். ஆஹ் அடுத்து பல ஆண்டுகளா இந்த விவகாரத்தை மத்தியஸ்தம் செய்ய கடும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. ஆனாலும் எந்த ஒரு நிலைப்பாடிலும் எந்த ஒரு முன்னேற்றமும் காணப்படவில்லை. குற்றவாளியாக தண்டிக்கப்பட வேண்டும் என்பதிலேயே அவரது குடும்ப மகதிர குடும்பம் குறியாக இன்னும் இருக்கின்றது. ஆனால் ஒரு எழுபத்தைந்து விதமான பேச்சுவார்த்தை சமரசமாக அபுபக்கர் ராஜியார் மூலம் வெற்றி கண்டிருக்கின்றது. மரண தண்டனை நிறைவேற்றும்படி எங்கள் முயற்சிக்கு தொடரும் என்று அவன் எந்த விதமான அழுத்தத்திற்கும் நாங்கள் அடிபணிய மாட்டோம் என்றும் நீதி கிடைக்க அதிக காலமானாலும் எவ்வித சமரசத்துக்கும் இடமில்லை என்று ஒரு ஒத்த கால நின்றவன் தான் மகதிர அண்ணங்காரன். அப்படிப்பட்ட ஒரு ஒற்ற கால் நின்ற ஒரு முழு குடும்பத்தையும் நம்ம அபுபக்கர் ராஜார் செஞ்சிருக்கிறார். அல்குட்ஸ் மெஹதி நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பறித்துக் கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. என்றாலும் ஆஹ் இந்த வாரமே ஆஹ் கொலகாரி கல்லிஞ்சக்காரி கள்ளி நாட்டுக்குள்ள வாராள், இந்தியாவுக்குள்ள வாராள். கள்ளி ஒழுங்கா வந்து நிம்மதியா கடை, புள்ளையுடைய பாரு, தாயை பாரு, அந்த உண்ட தாயின் ரொம்ப ஈடுபட்ட மனம். ஏற்கனவே கேரளாவில் ஒரு ஒரே ஒரு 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 டிரைவர் ஒன்றுக்கு மேல் கால் வந்து கழுத்து ஓட்ட போறேன், இவனால் ஆவுனா கழுத்து தான் பட்ட போறேன் என்னன்னு கேட்கறது இல்லை. அந்தபடி ஒரு முஸ்லீம் பையன், கேரளா முஸ்லீம் பையன் எந்த தப்புமே பண்ணல, என்னமோ ஒரு சிறுமி ஒன்றை காப்பாற்ற போனதுல தொட்ட குற்றமா போச்சு. பாத்தீங்களா அவன சட்டத்தை? என்னமோ ஒரு எக்ஸ்டென்ட் ஒன்றுல அந்த பையன் அந்த டிரைவர் காப்பாற்ற போனவனே அதுக்கும் கேரளாவுல மக்கள் பணம் சேர்த்து கொடுத்து போட்டு புல்லட் மணி கொடுத்துட்டு காப்பாத்தி எடுத்தாங்க. அதனால இந்த உச்ச நீதி இந்திய உச்ச நீதிமன்றம் சொல்ல போல அவன நாட்டுக்குள்ள போனா கொஞ்சம் கவனம் வாழ பழகுங்க. எல்லாரும் பஞ்சத்துக்காக போறதுதான். அவனுல இந்த சரியா சட்டத்தை கொண்டு வச்சு இருக்கிறான். அவனுங்களை ஆயிரம் வேலைக்காரிகளை கையடிக்கலாம், அவனுக்கு வேலைக்காரிகளை எவ்வளவு எல்லாம் பண்ணலாம். அதுவும் உங்களோட சரியா இல்லையாடா? டேய் என்னடா உங்களோட வேஷம் சரியா சரியாண்டு நாய்க்கிளையலா? அங்க சவுதிக்கு நடக்கிற அட்டகாசத்துக்கு கணக்கே இல்லை. வேலைக்கு போற டிரைவரை எல்லாம் அவன் அரபிக்கான பொண்டாட்டி மாதிரெல்லாம் கஸ்டமர்ஸா பண்ணுதுகள். கண்டா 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 தலையை கையை வெட்டிடுவான். அதெல்லாம் உங்க சரியா இல்லையா? சும்மா சரியாண்ட போர்வையில் நீங்க செய்யற அட்டுழியம் கணக்கே இல்லை. இதெல்லாம் சொல்ல போனா வந்துடுவானா இங்க உள்ள சோனிகள். எனவே மீண்டும் மற்றும் நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி நேயர்களே.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.